Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போது நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலே அமைந்துள்ள இரண்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ரோடு பேஸில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு முந்நூறு அடி முந்நூற்றி ஐம்பது அடி அகலம் வரும். பக்கத்தில் இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் தொலைவில் ஒரு இருநூறு முந்நூறு வீடுகள் இருக்குங்க. அந்தளவுக்கு ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கனாக்கா காம்பவுண்ட் வசதியோடு இருக்குது. காம்பவுண்ட் வசதி ப்ளஸ் கேட் வசதியோடு இருக்குது. சைடில் பார்த்திங்கனாக்கா ஒரு சைடு ஒரு முந்நூறு அடி லென்த்துக்கு காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. அதுக்கும் பின்னாடி வந்து கொஞ்சம் எம்டியாக விட்டுருக்காங்க. அதில் வேணாலும் நம்ம கம்பி வேலி போட்டுக்கிட்டால் போதும், ஃபென்சிங் பண்ணிக்கலாங்க. மற்றபடி பாருங்கள், கேட் வசதி பெரிய கேட் இருக்குது, சின்ன கேட் இருக்குது, ரெண்டு கேட் வசதி இருக்குது. இது வந்து உள் சைடு. உள் சைடு வந்து செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா உள் சைடும் தடுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஆடு நூற்றம்பது ஆடு வளர்க்குற அளவுக்கு ஷெட்டு போட்டு ஆடுகள் வெளியில் வராத மாதிரி பாருங்கள், அது சுற்றியுமே அடைச்சி வச்சுருக்காங்க. கிரில் கிரில் போட்டு கேட் வச்சுருக்காங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா வேறு என்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Free EB Service வசதி இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு போர் வசதியும் இருக்குது. இது வந்து நிலத்தடி நீர் தொட்டிங்க. நல்லா ஒரு பெரிய தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. சுமார் ஒரு பதினஞ்சு அடி ஆழம் குறையாமல் இருக்கும். அந்த அளவு உள்ள நல்ல ஒரு பெரிய நீர்த்தேக்க தொட்டி இருக்குது. இந்த போர் வாட்டர் வந்து இதில் எடுத்து விட்டு ஸ்டோரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் நிலத்துக்கு பாய்ச்சிக்கிறாங்க. இது Free EB Service வசதியோடு இருக்குது. பாருங்கள், இந்த முன்னாடி தெரிய லேண்ட் எல்லாமே விற்பனையில் உள்ளது. பாருங்கள், நல்லா குளம் போல் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கண்டினியூவாக வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே வாங்கிக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. மாமரங்கள் இருக்குது, ஒரு ஐந்தாறு மாமரங்கள் இருக்குது. கொய்யா மரம் இருக்குது, அது மாதிரி நெல்லி மரம் இருக்குங்க. இது மாதிரி பல வகையான மரக்கன்றுகளும் கொஞ்சம் வச்சுருக்காங்க.
பாருங்கள், இதெல்லாமே விற்பனையில் உள்ள லேண்டுங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது.
ஆ சொல்லுங்க சார்.
இது வந்து சோளம் பயிரிட்டிருக்காங்க. அது வந்து பக்கத்து லேண்டு. இந்த சோளம் பயிரிட்டுறதுக்கும் அதுக்கு முன்னாடி உள்ள லேண்டு தாங்க விற்பனையில் உள்ளது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏற்கனவே கடலை போட்டு வேறு பயிர் பண்ணி எல்லாமே அறுவடை முடிஞ்சுது.
இல்ல, லாஜிக்கா இருங்க.
இப்போ தண்ணீர் இருக்குது. இப்போ அடுத்த பயிர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நல்ல இடம். இரண்டு ஏக்கர் ஒரு ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்கும்.
இல்ல சார்,
ஒரு ஃபேமிலி நீட்டாக இதில் குடியிருந்துட்டு பயிர் பண்ணிவிட்டு ஆடு மாடுகள் வளர்த்திட்டு, ஏன்னா எல்லாமே ஷெட்டு வசதி இருக்குது. அது மாதிரி ஆஸ்பெட்டாஸ் போட்ட
நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ஒரு ஃபேமிலி, சிறிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு இதில் வந்து வீடு வசதியும் இருக்குங்க. அதனால் ஆடு ஆடு மாடுகள் வளர்த்திக்கலாம், வீடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம், அதாவது நாமக்கல்லிருந்து துறையூர் செல்லும் சாலை, மெயின் ரோடு, தாத்தையங்கார்பேட்டை. தாத்தையங்கார்பேட்டையிலேருந்து பக்கத்தில் மேட்டுப்பாளையம் அருகில் அமைந்துள்ளதுங்க. பாருங்கள், சோளம்லாம் இதில் ஒட்டி உள்ள லேண்டில் நல்லா கதிரெலாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது மாதிரி இதில் நம்ம பயிர் பண்ணாலும் அருமையாக இருக்குங்க. இது வந்து இதனுடைய விலை விவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, நேரடியாக சைட் விசிட் பார்க்கணுன்னா நேராக வந்துடுங்க. வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வாங்க, பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார்ந்து நேரடியாக நீங்களே விலையை பேசிக்கோங்க. நம்ம கூட இருந்து உங்களுக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியும் பண்ணி செய்து நம்ம நீட்டாக வாங்கி கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், பண்ணை நிலங்கள், கமர்ஷியல் லேண்டு போன்ற அனைத்து விதமான நிலங்களுமே இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணும், தமிழ்நாட்டில் எங்கே வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.